வணக்கம், Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிறது வந்து தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய், பச்சை மிளகா, பூண்டு. இப்போது இதை வந்து என்ன பண்ண போகிறேன்னா குழம்பு வைக்க போகிறேன். குழம்புனா நம்ம வந்து சாதாரணமாக செய்கிற சாம்பாரோ காரக்குழம்போ கிடையாது. இதை வந்து சீவிட்டு நம்ம வைக்க போகிறோம். அது எப்படின்னா நல்லா டேஸ்ட் இருந்துச்சு, அதனால் நான் ஒரு 2-3 வாட்டி வச்சேன். அது மாதிரி இப்போ செய்ய போகிறேன். இந்த வெங்காயத்தை 4 பேர் இருந்தால் ஆளுக்கு 2ன்னு சொல்லிட்டு 8 எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி 7 எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் 7 எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு 7 எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா. இதெல்லாம் வந்து இதில் சீவிட்டு இந்த கத்திரிக்காயை மட்டும் மெலிசாக அரிஞ்சு இந்த பேனில் போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு நம்ம வந்து இந்த எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் சீவி இந்த காய் சீவரத்தில் சீவிட்டு நம்ம வதக்கிட்டு எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டு உப்பு போட்டு வெறும் மிளகாத்தூள் போடணும். போட்டு உப்பு போட்டு இறக்கிட்டோம்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லாயிருக்கு. நம்ம சப்பாத்தி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். நல்லா டேஸ்ட் இருந்துச்சு. அதனால் இப்போ நான் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இப்போ வெங்காயம், தக்காளி நமக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி திட்டமாக நான் வந்து சீவி எடுத்திருக்கேன். பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையுமே சீவிட்டேன். அந்த சீவுற காய் சீவுறதில் தான் சீவிருக்கேன். இதோ அதே மாதிரி கத்திரிக்காயும் மெலிசாக சீவிருக்கேன். இது வந்து அருவாமனையில் தான் அரிஞ்சேன். இப்போ இதை வந்து இது வந்து வெங்காயம், இது வந்து தக்காளி. இப்போ இதை வந்து எடுத்துகிட்டு போய் வானல் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுடலாம். வானல் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுடுறேன். மண் வானல். இதில் 2 கரண்டி ஊற்றுறேன். அடுப்பத்தை வச்சு ஃபுல்லாக வச்சு இதை போட்டுருவோம். இப்போ இதில் வந்து இந்த மிளகாத்தூள் தான் போட போகிறேன், வெறும் மிளகாத்தூள். இப்போ வந்து இந்த பச்சை மிளகா போட்டுருவோம் கடுகு பொரிஞ்ச உடனே. அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து கத்திரிக்காய் வதக்கிடுவோம். கத்திரிக்காயை இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு எண்ணெய் ஊற்றி வேக வச்சிடணும்.
கடுகு பொரிஞ்சிருச்சு. பச்சை மிளகாயை போட்டு முதல்ல வதக்கிடுவோம். இது வந்து எண்ணெயிலேயே நல்லா வெந்துடணும் இந்த கத்திரிக்காய். சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து வதக்க ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளியை போட்டுடலாம். இதெல்லாம் வந்து எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கேன் இந்த கத்திரிக்காயை. இப்போ இந்த மாதிரி இதையும் எண்ணெயிலேயே நல்லா செவர விட்டு வதக்கிடுவேன். இதில் உப்பு போடுறேன். இது 4 பேருக்கு 4 கரண்டி வேணும், அதனால் இவ்வளோ உப்பு போடுறேன். மஞ்சத்தூள், இப்போ இந்த தக்காளியும் வெங்காயமும் வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை போட்டுருவோம்.
இதில் நம்ம தேவையான வெறும் மிளகாத்தூள், இதோ மிளகாயும் அரைச்சி வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் திட்டமான காரம் போடுறேன். 4 பேருக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். ஃபுல்லாக வச்சுட்டு அடுப்பை தண்ணி ஊற்றுறேன். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றுறேன். நிறைய ஊற்றுனா தண்ணியாக இருக்கும். ஏன்னா நம்ம புளி சேர்க்கல, மிளகாத்தூளும் சேர்க்கல சேர்ந்து வர்றதுக்கு. அதனால் திட்டமாக ஏற்கனவே கத்திரிக்காயை நம்ம வேக வச்சதுனால இப்போ இதில் வந்து கொஞ்ச நேரம் வேக விட்டால் போதும். இதுதான் கத்திரிக்காயை வறுத்து எண்ணெயில் போட்டு வதக்கி செய்கிற குழம்பு. இதை வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு இதுக்கெலாம் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு தான் இப்போ வந்து வீடியோ போடுறேன். இந்த கத்திரிக்காய் வதக்கி எண்ணெயில் போட்டு வதக்கி வச்ச குழம்பு திட்டமாக கொஞ்சமாக வந்து வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் விட்டால் போதும். இது வந்து இட்லிக்கு, தோசைக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு, சாதத்துக்கு இதுக்கெலாம் நல்லாயிருக்கும். நம்ம வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாப்பிட்டு பார்த்துட்டு, செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நான் வந்து இதை உங்களுக்கும் வந்து வீடியோ போடுறேன். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.